அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
தசாவதார மூர்த்தியே ஹரிநாராயணனே தெய்வம், நாமானிய பஜனை செய்வோம்.
பஜனை செய்வோம்.
ஹரிநாராயணனே தெய்வம், நாம் நாடிய பஜனை செய்வோம். கோவிந்தா வைகுந்தா, கோவிந்தா வைகுந்தா, கோவிந்தா வைகுந்தா.
கோவிந்தா வைகுந்தா, கோவிந்தா வைகுந்தா.
இறைவா, கண்ணா கமலக்கண்ணா கோபாலா நாராயணா பாண்டுரங்க பரமதயாள மகேஸ்வரிய மனதார வாழ்த்துகள் ஆண்டவா.
மகேஸ்வரி, மகேஸ்வரி
இறைவா,
எக்கேடு கெட்டாவது போ.
என்ன ஆணவம் இருந்தா என் தங்கை பாவனை எப்படி வணங்குறா?
அப்பா
அப்பா உன்னை அடுத்தது அடிச்சா தாத்தா பாட்டிலாம் கூப்பிட பழகுது.
போடு.
பாய்
நல்லா வணங்கு, நல்லா வணங்கு.
இறைவா,
மகேஸ்வரி,
நீ வாழ்க,
உன் குலம் வாழ்க.
அம்மா, கணவனுக்கு பின் தூங்கி முன்னெழுவால் பெண் குலத்து பொன் விளக்காக நாட்டு மன்னனின் மகளாக நீ வாழ்ந்து காட்டம்மா.
ஆகட்டும் இறைவா, ஆகட்டும்.
சத்தமா சொல்லு. சந்தோஷம். உட்காரு போ, நீ உட்காரு.
அண்ணா, இவர் யார் அண்ணா?
பிரமண சோத்தா, பிரமண சோத்தா.
என்னது?
பிரம்மதேவன் மா
பிரம்மதா.
ஓ,
மும்மூர்த்தியில் வருவன், அனைத்து ஜீவ வேதராசிகளை படைக்கக்கூடியவன். ரிக்கேதுர் சாமாதரன் சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள் வைத்துக் கொண்டிருப்போமா?
சத்தியலோக அதிபதியா?
ஆமா.
இறைவா, ஆண்டவா, பிரம்மாய நமக, பிரம்மாய நமக,
பிரம்மாய நமக, பிரம்மாய நமக,
பிரம்மாய நமக, பிரம்மாய நமக,
பிரம்மாய நமக, பிரம்மாய நமக.
பிரம்மாய நமக, பிரம்மாய நமக. சத்தியலோகத்தின் பிரம்மாய நமக, நான்முக வேதத்தின் தலைவா நமக.
ஆன்முக மேலத்தின் தலைவா நமக.
பிரம்மாய நமக, பிரம்மாய நமக, பிரம்மாய நமக, பிரம்மாய நமக, பிரம்மாய.
அப்ஜாச்சாரியனானார். என் கோட்டார் கையை தூக்கி நின்று கொண்டிருக்கிறார். போய்ஸ் கோலியோ கோட்டில் ஆக்கிற கை தூக்கி.
இறைவா, மகேஸ்வரிய மனதார வாழ்த்துங்கள்.
இப்படின்னா
நாசமா போ.
அண்ணா,
ஐயோ ஐயோ,
இவன் காட்டுறான் பாரு ஒரு வேலை.
ஒரு தங்கம்.
எப்படின்னா போ கொஞ்சம் தலைமையில எப்படி வாழ்த்துறது?
ஒரு நல்லபடியா வாழ்த்தணும்.
என் தங்கை, என்னுடைய தங்கை பிரணா விழாவில
நல்லா இரு. சத்தமா
அண்ணா, பாவனையே சரியில்லையே
இரு இருமா. என்ன உங்க அப்பா மூத்திர சொத்தை நீ வாரி கொடுத்துட்ட?
அண்ணா, இந்த பாவனையே சரியில்லை அண்ணா.
பாவனையே சரியில்லையா?
சத்தமா சொல்லு, சத்தமா சொல்லு.
அண்ணா, அவர் சிரித்துக் கொண்டே இருக்கிறார்
ஏன் சிரிக்கிறா? ஏன் சிரிக்கிறா?
அண்ணா, சிரிக்கிறார் அண்ணா.
பாமா மகேஸ்வரி.
இல்ல இல்ல, அவர் இது வருவாங்கிறார். அப்படி வா, இப்படி வா.
அண்ணா நகைக்கிறார்
இன்னும் 3 நாள் வா.
கை
எங்க பாக்குற எங்க பாக்குற?
நகைக்கிறார் அண்ணா. என்ன ஒரு தைரியம்.
போட்டோ எடுக்கிறாங்க, போஸ்ட் சுத்துறாங்க போரு.
சோப்புத்துக்கிறார் அவர்.
வா ஐயா ஈஸ்வரரா, எங்க எங்க பாக்குறாரு ஐயா?
இறைவா, படி அளக்கக்கூடிய தெய்வமே
சாப்பிட்டு மயக்கமா? இப்படி வா.
அடைக்க வேண்டாம், மும்மூர்த்தி தேவரை அடைக்க வேண்டாம்.
நாட்டுக்குரு நாட்டுக்குரு.
ஏய் நாட்டுக்குருவா, இப்படி வா.
மகேஸ்வரி
ஏய் ஏய்
இறைவா.
கம்மிரா கம்மிரா.
சுகமோடு வாழ்ந்திருக்க வேண்டும், சுகமோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
சத்தமா சத்தமா என்ன சத்தமா?
டேய் சத்தமா பேச சேர்த்துருண்டா.
ஏய் என்ன பேசினாங்கிறாமா?
அண்ணா அண்ணா அண்ணா, இத பாருங்க அண்ணா.
ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை.
ஆமா, இவர் யார் அண்ணா?
வாழ்ந்துக்கிறாரு போரு, சாப்பிட்டு ஏந்திர முடியாம.
மகளே பரிமளா, மகளே மகேஸ்வரி, பரியமாக சொல்லுகிறேன் அம்மா.
அப்பா அப்படியா?
அவர் யார் தெரியுமா?
யாரப்பா?
உன்னுடைய சிறிய தந்தை.
சிறிய தந்தை என்றால் சித்தப்பாவா?
ஆமாம்மா, தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திரன்.
நம்மளுடைய
மகளே மகளே மணிகண்டா,
சித்தப்பா.
அப்பா
சித்தப்பா, அப்பா, மகளை மகேஸ்வரிய மனதார வாழ்த்துங்கள் அப்பா.
உங்க சித்தப்பா எப்படி?
வாழ்கம்மா வாழ்க, நலமுடன் இருக்க வேண்டும்.
இத பார்த்தோன்னே மிரண்டுட்டான் பாரு.
ஆகட்டும் தந்தையே.
போய் உக்காரு போ.
அண்ணா, அவர் யார் அண்ணா?
மா
அவர் மட்டும் எதற்காக தனிமையில் அமர்ந்து கொண்டிருக்கிறார் அண்ணா?
மா சண்டைக்காரன் நம்பலாம், சமாதானப்படுத்துறான் பாரு, அவனே நம்பலாம்.
ஆமா.
இந்த நடுமையில குத்துட்டு வேடி பாக்குறான் பாரு, அந்த ரகத்தை சமம் அவன்.
அந்த ரகத்தை சேர்ந்தவன்.
என்னண்ணா சொல்கிறாய்?
வாய்ப்புள்ள கலக்கும்.
சென்ற வா என்றால் கலகம், போ என்றால் கலகம்.
ஆமா,
அப்படியா அண்ணா?
ஆமாமா,
இத பாருங்க அண்ணா.
பருதுல இறக்கி குட்டிக்கு இறங்குற பையன்
அண்ணா
கோட்டை கலகம் எங்க விடுறது
எங்கன்னா கூட அடித்தான்.
அண்ணா, என்னுடைய பிறந்த நாள் விழாவில் அனைவருமே சரி சமம் தான் அண்ணா.
தங்கா? அப்படியா?
அண்ணா, அவர்களையும் அழைத்து பாருங்கள் அண்ணா.
டேய் டேய் டேய், என் தங்கை பிறந்த விழா ஆசைப்பட்டு கேட்கின்றார்.
ஆ வாப்பா
அவள் விருப்பத்திற்கிணங்க அவர் வர சொல்.
வா நாதாரா வா.
வாருங்கள்
ஓ வாயா கம்முன்னு வந்துட்டு டென்ஷன் பண்ணாதானே போய் நின்னுக்கிற. வா, உள்ள மசிலா தான் தெரியும் அவர் கேமரால. வா முன்ன வா, வா சுத்திட்டு வா.
வந்து விட்டேன்.
உக்காரு இப்படி.
கை குடுறா.
இறைவா, வாருங்கள்.
எல்லாம் அணைக்குடி ஆட்ட வச்சுங்கிற எந்திரு.
நாராயணம் நாராயணம் நாராயணம். பெருமை பெறவே என்னை கருவில் வளர்த்தாள் அன்னை.
பெருமை பெறவே கருவில் வளர்த்தாள் அன்னை,
பெருமை பெறவே என்னை கருவில் வளர்த்தாள் அன்னை. உரிமை உள்ளவே என்னை, உரிமை உள்ளவே என்னை உலகினில் பலவித கலைகளை பயின்றவர் குருவாய குருவே.
ஆஹா, சபாஷ் சபாஷ்.
அச்சோ அச்சாரம் சொன்ன அதனால் பலவித கலைகளை பயின்றவர் குருவாய்.
குரு வாழ்க குருவே துணை. ஆ ஆ.
இறைவா, இந்த மகேந்திரன் நீங்களும் மனதார வாழ்த்துங்கள் சுவாமி.
மகேஸ்வரி தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ.
ஆஹா ஆஹா.
ஓ நாதாரா, நான் கூட நான் நினைச்சேன் உங்களோட காடி வந்து வச்சுக்கிறியா?
அண்ணா அண்ணா, இங்க பார்த்தீர்களா மும்மூர்த்தி தேவர்களை எப்படி வாழ்த்து தெரிவித்தார்கள்?
தங்கா
ஆனா இவரை பார்த்தீர்களா? தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ என்று உரைக்கிறார். அப்படி என்றால் தீர்க்க சுமங்கலி என்றால் என்ன?
தங்கா
தீர்க்க சுமங்கலை என்றால் தாரி கட்டிய கணவனோடு பொட்டோடும் பூசு மஞ்சளோடும் நீண்ட காலம் நிறைந்த ஆயுள் பற்றி சுகமோடு வாழ வேண்டும் என்பதுதானம்மா விளக்கம்.
அடடா. ஆகட்டும் சுவாமி, இவரையா கீழே அமர வைத்தீர்கள் அண்ணா?
மா தவறு செய்து விட்டேன்.
தப்பு பண்ணிட்டோமாப்பா. சார் ஒரு போய் உட்கார வச்சுமா கீழே.
ஏய் மரியாதை தெரியாத பேச சும்மா இருடா.
ஐ சோ சாரி நாரதர.
மணிகண்டாம் பைரவா, இங்குதான் ஒரு எனக்கு மன கலக்கமாக
சுவாமி, மனக்கலக்கமா மனக்குழப்பமா?
ஐயோ ஐயோ,
மன குழப்பம் கலக்கம் அனைத்துமே இருந்திருக்கிறது.
அந்த கலக்கமும் குழப்பமும் தீர வேண்டும் என்றால் கேள்வி கேட்டால் தானே பதில் கிடைக்கும்.
திருமணமா?
உண்மைதான்.
என்ன வேண்டும், என்ன குழப்பம் உங்களுக்கு?
தேவலோகத்தையே மிஞ்சிவிட்டது உன்னுடைய சபை.
ஆமா,
இருந்தாலும் இங்கு ஒரு நாட்டியம் இருந்தால் எப்படி இருக்கும்?
நாட்டியமா? மகளே மணிகண்டா, நமது சபையில் நாட்டியமா?
அப்பா
நாட்டியம் என்றால் என்ன ஐயா? எங்களுக்கு தெரியாதே.
அப்பா, நாட்டிற்கு தானே பெண் தேவை, நான் அழைத்து வருகிறேன் அப்பா.
போ, புறப்படு.
இறைவா,
மகளே, மகளே மணிகண்டா,
கத்துடி கத்து,
அப்பா,
ஆண்டவா,
யார் இந்த பெண்?
இந்த பெண் யார் தெரியுமா? ஒரு நேரத்தில் இமாச்சலத்தில் ஈசனை கோரி கண்ணம் புரிந்து கொண்டிருந்தீர்களே, அந்த நேரத்தில் தங்கள் தவத்தை கடுக்க முற்பட்டு வந்தோம்.
மகளே மணிகண்டா,
அப்போது சிறைபிடித்த பாதாள சிறையில் அடைத்து வைத்திருந்தேன் அப்பா.
என்னுடைய தவத்தை கெடுக்க வந்தவளா இந்த பெண்ணா?
உண்மைதான். ஆமா
என் ஆணவம், என் அகந்தை. இந்த சபையிலே என் மகள் பிறந்த நாள் விழா. இந்த பிறந்த நாள் விழாவிலே மும்மூர்த்தி தேவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் முன்னிலையில் நீ இங்கு நாட்டியம் ஆட வேண்டும்.
என்னால் ஆட முடியாது, முடியாது.
விடாத,
எந்த நாடு? உன் பேர் என்ன? இங்கு வர வேண்டிய காரணம் என்ன சொல்லு. என்னுடைய தவத்தை கெடுக்க வந்த காரணம் என்ன?
பேசாத, போடு, விடாத அவனை.
ஏய் ஏய் ஏய்
இறைவா,
பேசாத பேசாத, போடு அவனை.
ஏய், இந்த பக்கம், ஏய் இந்த பக்கம்.
ஆண்டவா, நீங்கள் தானே இருக்கிறீர்களா? நான் வந்து
மகனே மணிகண்டா, வா.
அப்பா,
இவள் எந்த நாட்டை சேர்ந்தவள்? இவள் பெயர் என்ன? என்னுடைய தவத்தை கெடுக்க யார் அனுப்பியது என்ற விளக்கத்தை நீதான் கேட்டு என்னிடம் சொல்ல வேண்டும்.
ஆகட்டும் அப்பா,
அப்படி மறுத்தால் உன் வேலையை காட்டு.
ஆகட்டும்.
மணிகண்டா பேசாத, போடியா, போடு, விடாத அவனை.
பெண்ணே, நீ எந்த நாட்டை சேர்ந்தவள்? உன்னுடைய பெயர் என்ன? குருடி
என்ன அடிக்க வேண்டாம் ஐயா. நான் வந்து என்னால் சொல்ல முடியாது, முடியாது.
சொல்ல முடியாவிட்டாலும் இங்க நாட்டு நடைபெற வேண்டும், நாட்டை தாழ வேண்டும்.
நாட்டியமா?
ஆமா, நாட்டை ஆட முடியாதா?
எனக்கு நாட்டியமான தெரியாது, தெரியாது, முடியாது.
முடியாது.
ஆடாமல் ஆடுகிறேன்,
அப்பா
பாடாமல்
பாடுகிறேன்.
வேதனையால் வாடுகிறேன் நான், வேதனையால் வாடுகிறேன் நான்.
யாரு யாரு?
இறைவா, ஆண்டவா, ஆண்டவா, இறைவா,
பா, இப்பதான் பாலும் பழம் சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
ஆண்டவா, ஒரு பெண் என்று பாராமல் என்னை இப்படியெல்லாம் சாட்டிக் கொண்டு வேட்டையாடுகிறார்களே, இதை பார்த்து கொண்டு மௌனம் சாதிக்கலாமா இறைவா? ஆண்டவா, நான் யார் என்று கேட்கிறார்கள். சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கிறேன் இந்த பாவி நான். நாட்டியமான சொல்ல என்னை அடித்து உதைத்து சித்திரவதை செய்கிறார்களே ஆண்டவா, கண்ணிமைக்கும் நேரத்திலே மூன்று உலகத்தையும் சுத்தி வள வரக்கூடியவர் தாங்கள். ஒரு பெண் என்று பாராமல் என்னை அடிப்பதை பார்த்து கொண்டு தாங்கள் மௌனமாக இருக்கலாமா ஆண்டவா? இறைவா, நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும்.
ஏய் ஊர்வசி, இப்போதான் தெரிகிறதா ஆண்டவன் காப்பாற்றக்கூடியவன் என்று? தேவலோகத்தில் வந்து ஓ ஓ அவனுக்கு வர வேணாம்னு சொல்லு.
சாமி குசு குசுன்னு பேசுறாங்க ரெண்டு பேரும். யாரு தெரியும்? இவருக்கு தெரியுமா இருக்குது?
டேய், ரகசியம்.
எனக்கு தெரியும். பேசு பேசு.
ஏய் ஊர்வசி, இப்போதான் தெரியுதா ஆண்டவன் என்று?
இறைவா,
இப்போதான் நான் காப்பாற்றணுமா? தேவலோகத்துக்கு வந்தா அனாத பையன், புறம்போக்கு பையன், வான்னா கழகம் போன்னா கழகம். ஏய், எவ்வளவு ஆன வண்டி உனக்கு! ஏன் முன்ன நாட்டியம் ஆட முடியாது?
இறைவா, பெண் புத்தி பெண் புத்தி என்று உரைப்பார்களே ஆண்டவா, உணர்ந்து விட்டேன் ஆண்டவா, தவறு செய்து விட்டேன்.
அதானே
நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும், என்னை மன்னிக்க வேண்டும் ஆண்டவா.
நான் காப்பாத்துறேன், நாம காப்பாத்துறேன், நான் சொல்றேன்.
நான் யார் என்று உண்மையை சொல்லிவிடுங்க,
நான் உன்னை விடுவேனா?
சாமியா குத்து குத்துன்னு பேசுறாங்க ரெண்டு பேரும், குத்து குத்துன்னு பேசுறாங்க. ஆமாங்க, ரசமா பேசுறாங்க.
ரகசியம். அப்படி என்றால் இந்த நாரத மகாமுனிவருக்கு இவள் யார் என்று தெரிந்திருக்கும்.
எல்லாம் தெரிஞ்சிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம், இவருக்கு தெரிஞ்சிருக்கோம்.
எனக்கு தெரியும் மணிகண்டா,
ஒத்துக்காரு, ஒத்துக்காரு.
அப்படியா?
இந்த பெண் யாருன்னு எனக்கு தெரியும்.
அப்படியா?
சொல்லிவிடுங்கள் ஆண்டவா,
வாங்க,
இந்த பெண் யார்?
எனக்கு தெரியும். வாங்க, சொல்லணும்.
சொல்லிவிடுங்க ஆண்டவா. என்னால் தாங்க முடியவில்லை இறைவா, உங்க காலை பிடிக்கிறேங்க.
அப்பா, ஐயோ பாவம், இவ அடி வாங்கி நான் பாக்குறதா கண் கலங்குதே, கண் கலங்குதே. ஏண்டியே நாட்டிய மாசம் ஆடுற நீ வைக்கிறேன் உனக்கு. மணிகண்டா, இந்த பெண் யாருன்னு எனக்கு சத்தியமா தெரியவே தெரியாது.